மழை பாதிப்பால் சேதம் அடைந்த மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலக கட்டிடம் மாவட்ட ஆட்சியர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு. திருவள்ளூர் பொதுப்பணித்துறை கட்டுமான பிரிவு உதவி செயற்பொறியாளர் வேலு உள்ளிட்ட அதிகாரிகளுடன் மழையில் பாதிக்கப்பட்டு இடிந்து விழும் நிலையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலக கட்டிடம் உள்ளிட்ட இடங்களை திருவள்ளுவர் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்த மற்ற கட்டிடங்களை மழை நீர் தேங்கியுள்ள சாலை அதன் தரம் குறித்து ஆய்வு செய்து உடனடியாக சீரமைக்குமாறு ஆட்சியர் பிரபுசங்கர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.